அனைவருக்கும் வணக்கம். நம்ம வீட்டு தோட்டத்தில் பூக்கள் இருந்தால் நம்ம வீட்டுக்கே அழகுங்க. நமக்கும் பூஜைக்கும் பயன்படக்கூடிய ரோஜாக்களைப் போலவே இந்த சாமந்திகளும் இந்த சீசனில் பூக்க ஆரம்பித்தாச்சு. பாருங்கள், எவ்வளோ அழகான நிறங்களில் பூக்கள் பூத்திருக்கு. இந்த சீசனில் நீங்கள் புதிதாக பதியம் கூட போடலாம். அப்படி பதியம் போடும்பொழுது இப்போ நீங்கள் பார்க்குற மாதிரியாக நிறைய மொட்டுக்கள் வந்துடும். நான் இந்த சாமந்தி வளர்ப்பு குறித்த தகவல்கள் நிறையவே போட்டிருக்கேங்க. பிஞ்ச் பண்ணி விடும்பொழுது இப்படி மொட்டுக்கள் வச்சிரும்னு உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இன்று சாமந்தி பதியம் போடுவதற்கான வீடியோவாக நான் கொடுத்துட்ருக்கேன், நீங்கள் பாருங்கள். இப்போ நீங்கள் பார்த்தது எம் சாண்ட். மணல் கிடச்சிதுன்னா மணல் வாங்கிக்கலாங்க, இல்லைன்னா பெரும்பாலும் இப்போ கிடைக்கிறதில்ல. இப்போ எம் சாண்ட் தான் நிறைய கிடைக்கிது. கிட்டத்தட்ட மணல் மாதிரியே தான் அதுவும். அதனால நாம் எம் சாண்டை போட்டுறோம். சின்ன தொட்டிகளில் போட்டுட்டு நான் ஏற்கனவே வச்ச மல்லி செடிகளும் எம் சாண்டில் வச்சுருக்கேன் பாருங்கள். சின்ன சின்ன துளிர்கள் வந்திருக்கு. இப்போ நாம் இந்த பலவித நிறங்களில் இருக்கக்கூடிய சாமந்திகளை பதியம் போட போகிறோம். சின்ன சின்ன தண்டுகள் எடுத்துகிட்ருக்கோம். பூக்களை நாம் எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு தொட்டிகளில் எம் சாண்ட் நிரப்பிடுங்க. அடுத்ததாக இப்போ நாம் எடுத்த கிளைகள்லேருந்து பூக்களை எடுத்துருங்க, ரிமூவ் பண்ணிவிடுங்க. வெறும் தண்டு மட்டும் நமக்கு இருக்கட்டும். அழகான பூக்கள், ரெண்டு வித பூக்கள் இருக்குது. பாம்பாம் வெரைட்டியும் இருக்குது, நார்மல் வெரைட்டியும் இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம எம் சாண்டுக்கு தண்ணி கொடுத்துட்றோம். தண்ணி கொடுத்துட்டு ஒரு சின்ன ஸ்டிக் வச்சு இப்படி ஹோல் போட்டுருங்க. ஹோல் போட்டுட்டோன்னா நமக்கு ரூட்டிங் ஹார்மோன் களையாமல் அதில் வைக்க முடியும். அதுக்காக தான். அடுத்ததாக உங்கள் வீட்டில் ரூட்டிங் ஹார்மோன் இருந்தால் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு தண்ணியில் தண்டை நனைச்சிட்டு அடுத்ததாக இப்போ ரூட்டிங் ஹார்மோன் வைக்கிறோம் பாருங்கள். இது ஆன்லைனில் கிடைக்குது, நீங்கள் வாங்கிக்கலாம். கட்டிங் எயிட்னு பேர். இப்போ அதை நீங்கள் அப்படியே களையாமல் எம்சாண்டில் வச்சுட்டு மண்ணை க்ளோஸ் பண்ணிவிடுங்க. இப்படி வைக்கும்பொழுது இன்னும் கொஞ்சம் ஒரு இருபது நாட்களில் கண்டிப்பாக நல்ல ஹெல்த்தியான துளிர்கள் வந்துடும். நான் துளிர்கள் வந்த பிறகு மீண்டும் ஒரு வீடியோ கொடுக்குறேன் பாருங்கள். அப்படித்தாங்க இந்த மல்லி செடிகளையும் நான் பதியம் போட்டிருக்கேன். பதியம் போடுவதால் ஈஸியாக வளரக்கூடிய ஒரு செடி எதுன்னா சாமந்தி மட்டும்தாங்க. அதிகமாக உடனே வரக்கூடியது. நீங்களும் உங்கள் வீட்டில் இது போன்று முயற்சி செய்யுங்க. Thank you for வாட்சிங்.